ஹலோ ஆல், அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். Examdiamonds channel சார்பாக நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, வாகா பார்டரில் நடந்த இந்த பரேடை பார்க்க நாங்கள் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி போயிருந்தோம். அதை தான் நாங்கள் இந்த குடியரசு தினத்தன்னைக்கு உங்களுக்கு ஷே ஷேர் பண்ணுறோம். ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ப்ளஸ் நீங்கள் இந்த இதை இது பார்க்குறதுக்கு இதுக்கு முன்னாடி எப்பயாவது பார்த்துருக்கீங்களா, இல்லை பார்க்கலான்ற ஐடியாவில் இருக்கீங்களான்றதையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவ்வளோ மக்கள் வந்திருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருமே வந்தே பாரத்னு கத்திட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த நம்மளோட இராணுவ வீரர்கள் இந்த மாதிரி நடந்து போகிறத பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதை நான் சின்ன வயசில் டிவியில் பார்த்தது தான். ஸோ இதை நேரில் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த இந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் என்னைக்காவது நேரில் பார்த்துருக்கீங்களா, இல்லை என்ன என்ன எப்பயாவது பார்க்கணுன்ற ஐடியா இருக்கீங்களான்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இராணுவ வீரர்கள்லாம் பிஎஸ்எஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்வாங்க. அவங்க தான் இந்த இதை வந்து நடத்துறது. ஸோ இதில் ஒருத்தர் வந்து ஒருத்தர் மட்டும் முன்னாடி நின்று எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தார். எல்லாத்தையுமே என்கரேஜ் பண்ணி கைத்தட்டுங்க எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அதுவே ரொம்ப பார்க்க நல்லா இருந்துச்சு. அண்ட் then வந்து இங்கே நம்ம நாட்டு வீரர்கள் பண்ணிட்டு இருக்க மாதிரியேவும் ஆப்போசிட்டில் பாகிஸ்தான் நாட்டு வீரர்களும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் பாகிஸ்தானில் இவ்வளோ பக்கத்துல இருந்து பார்க்குறோம்ன்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் உண்மையிலே பயங்கரமாக இருந்துச்சுங்க. இவ்வளோ தைரியமாக காலை அவ்வளோ தூரம் தூக்கி பண்ணி அதுக்கப்புறம் அப்புறம் வந்து பாகிஸ்தானுக்கு முன்னாடி அப்படியே மீசெல்லாம் முறுக்கி விட்டு முறைச்சிட்டு நின்னாங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. தேசப்பற்று ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு அந்த டைமில். ஸோ இந்த இவங்ககிட்ட இவங்கெல்லாம் ஒருத்தவங்க கூட எனக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு சான்ஸும் கிடச்சிச்சு. ஸோ அந்த ஃபோட்டோ நான் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
माता की जय। जिंदाबाद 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 जिंदाबाद।
प्रदान की जाती है।
இந்த கிளிப்பை பாருங்கள். இந்த பார்டரோட கேட்லாம் ஓப்பன் ஆகிருக்கும். ப்ளஸ் அந்த சைடு பாகிஸ்தானிய வீரர் வந்து அவரும் இதே மாதிரி பண்ணுறதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஆப்போசிட்டில் நம்ம இந்திய வீரர் வந்து இதை பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து லைஃப் டைம் மூமெண்ட்டாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ அந்த சைடு இருக்கவங்களே பார்த்துட்டு இருந்தோம். அவங்க வந்து கொட்டெல்லாம் கொட்டி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம இந்த பக்கம் இருக்க நம்ம வீரர் வந்து நம்ம சவுண்டே அதை விட அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஆக்ஷன் பண்ணி காமிச்சு எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இது நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். நீங்கள் இதை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதை முடிச்சதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்க்குறபோது பாகிஸ்தான் ரொம்ப பக்கத்துலேயே இருந்துச்சு. ஸோ அந்த பார்டர் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அது பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஜெட் வச்சுருந்தாங்க.
நம்ம இருக்கிறது வாகா பார்டர். அந்த வாகா பார்டர்ல அங்க இருக்கிறது பாகிஸ்தான், இங்க இருக்கிறது இந்தியா.
ஸோ இதான் வாகா பார்டர். அந்த பக்கம் பாகிஸ்தான், இந்த பக்கம் இந்தியா. ரொம்பவே பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தோம்.
ஸோ இங்க பாருங்க,
ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப சண்டே தான், நார்மல் டேலேயே இவ்வளோ பேர் வந்து நம்ம இருந்தாங்க.
பாகிஸ்தான் பார்டரை பார்த்தாச்சு.
ஸோ சில ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் ஒரே ஒரு இந்தியன் வீரர் கூட நான் ஃபோட்டோவை எடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you, bye.